வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த பதிவில் வந்து 27 நட்சத்திரம் இனிமேல் வர்ற காலகட்டங்களில் 27 நட்சத்திரங்களோட நட்சத்திரங்கள் வந்து பிறந்த அந்த ஒவ்வொரு கிரகமும் தான் பிறந்த நட்சத்திரம் மூலிமா தன்னுடைய கர்ம பதிவை வெளிப்படுத்தும். அப்படி இந்த 27 நட்சத்திரமும் எப்படி வந்து செயல்படுது, எந்த கிரகத்தோட ஆதிக்கத்தை வெளிப்படுத்துது அப்படின்றதையும், அதனோட ப்ளஸ் மைனஸ் என்ன அப்படின்றதையும், அதுக்கான பரிகாரங்களையும் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அந்த வரிசையில் முதல் நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரம். இது வந்து லக்ன புள்ளியாக இருக்கலாம், லக்னாதிபதி நின்ற நட்சத்திரமாக இருக்கலாம், இல்லை உங்கள் ராசி நட்சத்திரமாக இருக்கலாம். இப்படிலாம் இருந்தது அப்படின்னா அந்த அஸ்வினி வந்து சூரியனோட கர்ம பதிவை வெளிப்படுத்துங்க. அஸ்வினி சூரியனோட கர்ம பதிவை வெளிப்படுத்தும். அப்போ ஒருத்தவங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் வலுவாக இருந்தது அப்படின்னா நம்ம சொல்கிற இந்த விஷயம்லாம் அவங்களுக்கு வந்து சிறப்பாக அமையும். சூரியன் வந்து மேஷத்தில் 10 டிகிரியில் உச்சம் பெறுறாரு, ஒரு டிகிரியில் சூரியன் வந்து ஆட்சியாக இருக்குது, இல்லை உச்சமாக இருக்குது, வலுவாக இருக்குது அப்படின்னா இந்த விஷயம், அதாவது நல்ல புகழ் கிடைக்கும் அவங்களுக்கு, ஒரு ரெகுலரான வருமானம் இருக்கும். ரெகுலரான வருமானம் கட்டாகுது அப்படின்னாலே அங்கே சூரியன் பாதிக்கப்பட்டிருக்குங்க. அதுபோல் அரசு அரசாங்கம் தொடர்பான அரசு வேலை, அரசாங்கம், அரசியல் இதெல்லாம் தொடர்பு அவங்களுக்கு, அது மூலிமா ஆதாயம் வர்றது சிறப்பாக இருக்கும். அதுபோல் அப்பாவோட தொழில் செய்கிறது, இல்லை குலத்தொழில் அவங்க பரம்பரையாக செஞ்சுட்டு வந்த தொழிலை செய்கிறது மூலிமா அவங்களுக்கு ஆதாயம் வருமானம் உண்டு, நல்லா பூர்வீக சொத்து கிடைக்கும். இதெல்லாம் சூரியன் நல்லா இருந்தால் கிடைக்கும். ஏன் சூரியனை வச்சு சொல்கிறேன்னா, அஸ்வினி வந்து சூரியனோட கர்மாவை வெளிப்படுத்தும். அதனால் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் பலமாக இருந்ததுன்னா இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும். ஏன்னா காலபுருஷனுக்கு 5ஆம் இடம், அதனால். அதுபோல் வந்து நல்ல நாலேஜ், அது ஷார்ப்பான நாலேஜ் மூலிமா திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். அதுபோல் பாரம்பரியமான பழக்க வழக்கங்கள், அப்பா செஞ்சார், அதுக்கப்புறம் தாத்தா செஞ்சாங்க, அப்பா செஞ்சாங்க, அதுக்கப்புறம் நாம் வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்ற அந்த பாரம்பரியமான பழக்க வழக்கங்களை மதிப்பவங்களாக இருப்பாங்க நம்ம. ஓகேங்களா? இது அதே சூரியன் வந்து அப்படியே கெட்டு போயிருக்குன்னா எப்படி சொல்லலாம், நீசமாகிறது சொல்லலாம். அதுபோல் வந்து ராகு, கேது, சனி இந்த கிரகங்கள் கூட இருக்கிறது. நம்ம இதை வந்து எப்படி எடுத்துக்கலாம், இது கூட இருந்தாலும் சூரியன் கெட்டு போச்சுன்னு எடுத்துக்கலாம். இதுக்கு திரிகோணத்தில் சூரியன் இருக்கிறதுக்கு திரிகோணம் 1 5 9 7 இதில் வந்து இந்த கிரகங்கள் இருந்தாலும், அந்த சனி, ராகு, கேது இந்த இடத்துல 1 5 9க்கு சூரியன் இருந்தாலும் இதை வந்து கெட்டு போயிடுச்சு அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படி இருக்கும்போது அந்த சூரியன் வந்து நல்லா இருந்ததுன்னா நம்ம முன்னாடி சொன்ன அந்த இதெல்லாம் கிடைக்கும். இப்போ கெட்டு போச்சு அப்படின்னா குலதெய்வ வழிபாடு தடை இருக்கும், இல்லை குலதெய்வ வழிபாடே வந்து தெரியாமல் போயிருக்கும், இல்லை குலதெய்வத்தை அவங்க குலதெய்வத்தை மறந்துட்டு வேறு ஏதாவது குலதெய்வத்தை வழிபட்டுட்டு இருப்பாங்க. அப்பா மூலமான அப்பாவுக்கும் பிள்ளைக்குமான அண்டர்ஸ்டாண்டிங் கம்மியாக இருக்கும், இல்லை அப்பாவும் பிள்ளையும் பிரிஞ்சிருப்பாங்க, இல்லை அப்பா சின்ன வயசுலேயே தவறுறாரு, இல்லை அப்பாவால் பெரிய புரோஜனம் இருக்காது. அதுபோல் முன்னோர்களுக்கு சரியாக திதி கொடுத்துருக்க மாட்டாங்க, முன்னோர்களுக்கு திதி கொடுத்துருக்க மாட்டாங்க. அதுபோல் இப்போ முதல் குழந்தை இருக்குது பாருங்கள், அது வந்து சூரியன் அப்படின்றது முதல் குழந்தையை குறிக்கும். அவங்களால பெருசாக உதவி கிடைக்காம போகிறது. அதுபோல் பாரம்பரியமான பழக்க வழக்கங்களை சரியாக கடைபிடிக்காமல் அதுக்கு எதிரான சிந்தனைகளை வச்சுருக்கிறது. பூர்வ புண்ணியம் வந்து பாதிக்கப்படுறது. அதுபோல் அப்பாவோட தொழிலை செஞ்சால் அது பெருசாக வளர்ச்சி இல்லாமல் நஷ்டம் ஏற்படுறது. இதெல்லாம் வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்து சூரியன் பாதிக்கப்பட்டிருந்தால் இதெல்லாம் நடக்குங்க கண்டிப்பாக. ஓகேங்களா? அப்போ இதுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவான பரிகாரம் அப்படின்னும் போது இவங்க வந்து குலதெய்வ வழிபாடு சரியாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இவங்க குலதெய்வ வழிபாடை சரியாக செஞ்சுட்டு வந்தால் அனைத்து எல்லா விதமான அந்த பாதிப்புலேருந்து இவங்க வெளியில் வந்துடலாம். அப்போது அதுபோல் அப்பா வயசில் உள்ளவங்க அப்பா கிட்ட ஆசீர்வாதம் எப்பயுமே வாங்கணும். அப்பாவுக்கு உண்டான மதிப்பு மரியாதை கொடுக்கறதுக்கு தவறக்கூடாது. அதுபோல் குதிரைங்களுக்கு அஸ்வினினா குதிரைக்கு வந்து ஊற வச்ச கோதுமையை வந்து கொடுக்கலாம். ஊற வச்ச கோதுமையை குதிரைக்கு கொடுக்கலாம். அது வந்து சிறப்பான நல்லா அந்த நம்ம மாற்றம் தெரியறதை கண்டுபிடிக்க முடியும். அதுபோல் டெய்லி சூரிய காயத்ரி மந்திரம் சொல்லலாம், ஆதித்ய ஹிருதயம் படிக்கலாம், சூரிய நமஸ்காரம் பண்ணலாம், இதெல்லாம் செய்யலாம். அதுபோல் சூரியனுக்கு உகந்தது அப்படின்னு பார்த்தா கோதுமை. கோதுமையால் செய்யப்பட்ட அந்த உணவுப் பொருட்களை யாருக்கா தானம் செய்யறது நல்லது. சூரியனார் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். இதெல்லாம் வந்து பொதுவான பரிகாரம். கோயில் பரிகாரம் பார்த்திங்கன்னா பாபநாசத்தில், திருநெல்வேலி பாபநாசத்தில் இருக்கிற பாபநாசதாமி அதில் அவருடைய அந்த உலகம்மை பாபநாசசாமி அந்த அந்த கோயிலோட வழிபாடு அப்படின்றது உங்களுக்கு திருநெல்வேலியில் இருக்குது. பாபநாசம் அப்படின்றது அங்கே போய் வழிபாடு பண்ணுறது. இந்த சூரியன் வந்து பலமிழந்து போயிருக்கு, இல்லை இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை பிறந்து இந்த இதெல்லாம் தடையாகுது அப்படின்னா அவங்க அந்த கோயில் சென்று வழிபடுறது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுபோல் தாரை பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்துலேருந்து ஆறாவது நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாதிரை வரும். அப்போ திருவாதிரை அப்படின்னா நடராஜரை வழிபாடு பண்ணுறது மூலிமா எல்லா வளமும் கிடைக்கும். எப்பயுமே நம்ம நட்சத்திரத்துலேருந்து ஆறாவது நட்சத்திர தெய்வங்களை வழிபடுறது, அந்த பொருள்களை யூஸ் பண்ணுறது வந்து நம்மளுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி நடராஜரை வழிபடுறது அப்படின்றது இவங்களுக்கு நல்ல பரிகாரமாக இருக்கும். அதனால் இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்து சூரியன் பாதிக்கப்பட்டிருந்தால் நம்ம சொன்ன ப்ளஸ் சூரியன் நல்லா இருந்தால் அந்த விஷயம்லாம் கிடைக்கும். கெட்டு போயிருந்தால் நம்ம சொன்ன விஷயங்கள்லாம் அனுபவிக்கிறதுல கொஞ்சம் தடை இருக்கும்.
அதனால் இப்போ நம்ம சொன்ன இந்த பரிகாரங்கள் ஈஸியாக செய்யலாம். இதெல்லாம் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. பிரதோஷ வழிபாடு செய்யலாம், சூரிய நமஸ்காரம் பண்ணலாம், அதுபோல் அப்பா வயசில் உள்ளவங்களுக்கு உதவி செய்யலாம், அவெல்லாம் அப்பா கிட்ட டெய்லி ஆசீர்வாதம் வாங்கலாம். அப்புறம் சூரியனார் கோயிலுக்கு போகலாம், சிவன் வழிபாடு பலமாக பண்ணலாம். இதெல்லாம் பண்ணும்போது நம்ம சொன்ன அந்த குதிரைக்கு கொள்ளு, அதாவது கோதுமை கொடுக்கறது, கோதுமை உணவை தானம் செய்கிறது, இதெல்லாம் செய்யும்போது அஸ்வினி நட்சத்திரம் அது வந்து அந்த அஸ்வினி வந்து யாருக்கெல்லாம் லக்னா புள்ளி லக்னாதிபதி ராசியாக இருக்கோ இவங்களுக்கெல்லாம் வந்து நன்மை நடக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள், சிறப்பாக இருக்கும். நம்ம வந்து இந்த டிஎன்ஏ ஜோதிடம் அப்படின்றத நிறையா பேருக்கு நிறையா பாடங்களாக எடுத்திருக்கோம். நிறையா பேருக்கு சொல்லி இது சக்ஸஸாக நடந்திருக்கு. அதனால் இதை வந்து இது பொதுவாக தனியாக பரிகாரம்னு நம்ம இது வரைக்கும் சொல்லலை அப்படின்றதால 27 நட்சத்திரக்கும் பரிகாரங்கள் சொல்லலாம் அப்படின்றதுன்னு போட்டிருக்கோம். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக நிகழும். இதை யார் பயன்படுத்தலாம்னா அஸ்வினி நட்சத்திரமாக இருக்கணும், லக்னாதிபதி அஸ்வினியில், அதை மேஷ லக்னமாக இருந்து லக்னாதிபதி வந்து லக்ன புள்ளி அஸ்வினியில் வந்துருக்கணும். இல்லை லக்னாதிபதி எந்த லக்னமாக வேணாலும் இருக்கலாம், லக்னாதிபதி அஸ்வினியில் இருந்தால் இவங்கெல்லாம் செஞ்சால் இதுக்கான பலன் அதிகம். ஓகேங்களா? அதுவும் சூரியன் பலம் இழந்து இருக்கிறவங்களும் இதை செஞ்சாலும் பலன் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு ஏதாவது ஜாதகம் பார்க்கணுனாலும் நம்மளுடைய கான்டாக்ட் நம்பர் அதில் இருக்குது. 9865550210 அப்படின்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதுபோல் ஜோதிடம் படிக்கணுன்னாலும் நம்மளுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம நிறைய வகுப்புகள் எடுத்திருக்கோம். நம்மளோட Astro Vadalur Durai அப்படின்ற யூடியூப் சேனலில் நிறைய பலன் சொல்கிறதுக்கு தேவையான எல்லா வீடியோவும் இருக்குது. அதை பாருங்கள். சிறப்பான பலன் வந்து ஈஸியாக பலன் சொல்ல முடியும். ஜோதிடம் அப்படின்றது கஷ்டம் இல்லைங்க. அதனால் ஈஸியாக பலன் சொல்லலாம். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.